நீண்ட இடைவேளைக்கு பிறகு யூடியூப்பில் வந்து லைவில் வாரன். என்னென்னு சொன்னால், இது ஒரு பதிவு. என்னென்னு சொன்னால், பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு இந்த கார் லைசன்ஸ் மற்றது பஸ் லைசன்ஸு எடுக்கிறது, அது சம்மந்தமான பதிவுகள் இன்றைக்கு அது மட்டும்தான். பிறகு இனி போக போக என்ன சொன்னால், இப்போ ஒரு 3 கிழமை வெக்கேஷனில் இருந்ததுனால வந்து பதிவுகள் போட முடியலை. பிள்ளைகள், மனைவி பிள்ளைகள் லீவில் இருக்கிறதுனால வந்து அப்போ அவர்களோட வந்து இந்த நேரத்தை கழிக்கணுன்றதுக்காக பதிவுகள் போடலை. இனி வந்து நேரம் கிடைக்கும்போது பதிவுகள் தொடர்ந்து வரும். நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைக்கு வந்து பஸ் லைசன்ஸை பற்றி, கார் லைசன்ஸை பற்றி முதல் சொல்லுவோம். என்னென்னு சொன்னால், இந்த பிரான்ஸில் உள்ள உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து ஒரு, அதாவது வந்து ஓரளவு பாச தெரிஞ்சால் போதுமானதாக இருக்கும். அது சம்மந்தமாக பஸ் சம்மந்தமாக சரியோ, கார் சம்மந்தமாக சரியோ, முதல்ல வந்து கார் லைசன்ஸ் தேவை பஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, அது முக்கியம். கார் லைசன்ஸ் இருந்தால் தான் பஸ் லைசன்ஸு எடுக்க முயற்சி செய்யலாம். முதல் கார் லைசன்ஸை பற்றி பார்ப்போம். கார் லைசன்ஸை பற்றி பார்ப்போம்னு சொன்னால், முதல் வந்து அதாவது வந்து முதல் வந்து கோட் சம்மந்தமாக படிக்கணும். அதனால தான் எங்களோட ஆட்கள் வந்து பயந்து கொண்டிருக்கிறது வந்து பாச பிரச்சனையினால் வந்து கோட் படிக்கிறதுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தாலேயே வந்து அவர்கள் வந்து படிக்க முடியாமல். இரவு வணக்கம், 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 வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கள்? அப்போ அந்த கோட், வணக்கம், வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்றைக்கு ஒரு பதிவு. நான் இப்போ வேலையில் இருக்கிறதுனால வந்து இப்போ இந்த காருக்கு இருந்தால் இந்த பதிவை போடுறேன். என்னென்னு சொன்னால், இந்த பிரான்ஸில் உள்ள உறவுகள், எங்களோட உறவுகள் வந்து இந்த நிறைய பேர்கிட்ட வந்து கார் லைசன்ஸுகள் இல்லை. என்னென்னு சொன்னால், இங்கே உள்ள அந்த மொழி பிரச்சனையினால் கார் லைசன்ஸ் எடுக்க முடியாமல் அப்படியே விட்டுட்டு இருக்கிறேன். என்ன சொன்னால், அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஆகிட்டா வந்து இங்கே வந்து கார் முக்கியமாக வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் கார் கண்டிப்பாக தேவை. ஒரு விசேஷங்களுக்கு போய் வர்றதுக்கு, குடும்பத்தோட போகிறேன்னு சொன்னால் எங்களோட உடுப்புகள் எல்லாம் போட்டுக்கொண்டு போகிறதுக்கு வந்து கார் ஒரு முக்கியமான பங்கு இங்கே வகிக்குது. இல்லாட்டியும் வந்து நாங்கள் நெடுகலம் போய் கேட்டுருக்கல தானே. அப்போ அதால் வந்து இப்போ கார் லைசன்ஸு இல்லாத உறவுகள் வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு வந்து பாஸ், அதாவது வந்து மொழி, பிரெஞ்சு மொழி ஓரளவு தெரிஞ்சால் போதும், ஓரளவு தெரிஞ்சால் போதும். நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த யூடியூப்புக்குள்ளே போயிட்டு இந்த கோட் கொண்டிட்டன்னு சொல்லி அடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த கோட் சம்மந்தமான கேள்வி பதில் எல்லாம் அப்படியே இருக்குது. அந்த கேள்வி பதிலை வந்து நீங்கள் தொடர்ந்து படிக்கல வந்து அது உங்களுக்கு வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்கும். தொடர்ந்து படிக்க படிக்க தெரியாத கேள்விகள், அதாவது வந்து நார்மலாக வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. அது எல்லாம் இந்த இங்கே உள்ள சட்ட திட்டத்துக்கு அமைய அந்த கோட் படித்து எடுத்தால் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து காசு கொடுத்து எடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் காசு கொடுத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இங்கே உள்ள வந்து அந்த சட்டத்திட்டம் தெரியாமல் நீங்கள் கார் ஓடும்போது அது உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு உண்டு பண்ணுமேன்னு சொன்னால், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வலது பக்கம் பார்த்து போகணும், வலது பக்கம் நின்று நிதானமாக பார்த்து போகணும். அப்போ அது வந்து ப்ரியோரித்தே அதிர்வாத்தன்னு சொல்லி வலது பக்கம். அப்போ அதுகளெல்லாம் தெரியாமல் நீங்கள் வந்து வண்டி ஓட்டும்போது அங்கேருந்து வர்றவர்கள் வந்து நீங்கள் வந்து நிற்பீங்களான்னு நினச்சி அவர்கள் வந்து வந்து வண்டியை உள்ளே விட்டுருவார்கள். அப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் ரவுண்ட் போட்டில் வரும்போது பார்த்து போகணும், திடீர்னு உள்ளே பூரக்கூடாது. அப்போ சின்ன சின்ன கேள்விகள், பெருசாக கேள்விகள் வந்து பாரதூரமாக இல்லை. எல்லாம் இந்த நீங்கள் அன்றாடம் அந்த ரோட்டில் வந்து நீங்கள் பயணிக்கும் போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களோ அது சம்மந்தமான கேள்விகள்லாம் இந்த கோட் நீங்கள் படித்து கார் லைசன்ஸுக்கு படிக்கிறதுல வரும். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அது அந்த பாசை விளங்காட்டிக்கும் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் திருப்பி திருப்பி படிக்க படிக்க அந்த பாசையும் ஓரளவு உங்களுக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் வந்து அதுக்கான பதிலும் வந்து உங்களுக்கு சுலபமாக வந்து பதிஞ்சிரும். அப்போ பிறகு வந்து நீங்கள் போயிட்டு காசை கட்டி ஏமாறாமல் அநியாயமாக கூடுதலான காசுகளை கொடுத்து நீங்கள் ஏமாந்து போகிறீங்க. அப்போ அது எல்லாத்தையும் தவிர்த்து கொள்றதுக்காக ஒரு பயமும் இல்லை. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, நீங்கள் ரெண்டு தடவை ஃபெயில் விட்டாலும் பரவாயில்ல, மூன்றாம் தடவையும் எடுக்கலாம், நாலாம் தடவை எடுக்கலாம். 30 யூரோ மட்டும் கட்டி கட்டி நீங்கள் வந்து அந்த கோட்டை வந்து பாஸ் பண்ணிட்டா பிறகு வந்து ஓடுறது மட்டும்தான், வாகனம் ஓடுறது மட்டும்தான், டிரைவிங் மட்டும்தான். அப்போ அதுகளும் போக போக உங்களுக்கு வந்து ஒரு பலனை தரும். நீங்கள் போக போக படிக்க படிக்க ஓரளவு வந்து அந்த இந்த ஃப்ரெஞ்சு மொழி ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு விளங்கும், புரியும். அப்போ அதுக்கு பிறகு வந்து அதை நோக்கி நீங்கள் முன்னுக்கு போக போக பயம் இல்லாமல் இருக்கணும். மற்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். நலம் நலம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? வணக்கம் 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 அனாமிகா சமையல் சகோதரி வணக்கம். நன்றி நன்றி நன்றி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இனி வந்து தொடர்ந்து என்ன சொன்னால் கொஞ்சம் பிள்ளைகள் பள்ளிக்கூட லீவு, மனைவியும் லீவுன்றதுனால வந்து அவர்களோட இருக்கிறதுக்காக அந்த லைவை வந்து கொஞ்சம் போகிறத குறைச்சி நானும் இன்றைக்கு தான் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். 3 கிழமை நானும் லீவில் இருந்ததுனால லைவை போட முடியலை. இனி வந்து போக போக பதிவுகள் தொடர்ந்து வரும். சந்தோஷம். என்னென்னு சொன்னால் நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து பதிவு போடைக்குள்ள வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா தானே? அப்போ நான் இன்றைக்கு போடுறது வந்து இங்கே பிரான்ஸில் உள்ள உறவுகள் வந்து இந்த கார் லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட விடயங்களை வந்து நான் போட்டு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் என்னோடய ஃபேஸ்புக் ரத்னம் கரண் ஃப்ரான்ஸ்ன்னு சொல்லி ஃபேஸ்புக் இருக்குது. அப்போ அதில் கூட வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக தொடர்ந்து போடுவேன் இனி. அப்போ அது சம்மந்தமான பதிவுகள் போட்டுருக்கிறேன், இனியும் தொடர்ந்து போடுவேன். என்ன சொன்னால் இடையில வந்து கொஞ்சம் தடங்கல். இனி வந்து இந்த கேள்வி பதில்கள், விடுகதைகள் எல்லாம் தொடர்ந்து வரும். இன்றைக்கு வந்து பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்காக இந்த லைசன்ஸ் சம்மந்தப்பட்டதாக போடுறேன். முக்கியமாக வந்து இந்த கார் லைசன்ஸ் எடுத்து, நீங்கள் கார் லைசன்ஸ் இருக்கிறவர்களுக்கு வந்து சொல்கிறேன், பஸ் லைசன்ஸுக்கு வந்து உங்களை முடிஞ்ச அளவு முயற்சி செய்யுங்கள். ஓரளவு ஃப்ரெஞ்சு உங்களுக்கு வாசிக்க, எழுதுறது ரெண்டாம் பட்சம், முதல் வாசிக்க ஓரளவு தெரிஞ்சு அதை விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பஸ் லைசன்ஸுக்கு முயற்சி செய்யலாம், ஒன்றுமில்லை. அதே நேரத்தில் வந்து ஊர் லைசன்ஸ் வந்து நிறைய பேர் நீங்கள் மாற்றி வச்சுருக்கிறீங்க, அவர்கள் கூட வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். ஊர் லைசன்ஸை வந்து மாற்றி வச்சுருக்கிறீங்க, 5 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து அந்த லைசன்ஸை வந்து புதுப்பிச்சு கொண்டே இருக்கிறீங்க. அப்போ அதுக்கு வந்து பஸ் லைசன்ஸுக்கு வந்து உங்கள்கிட்ட பஸ் லைசன்ஸ் அதில் ஊர் லைசன்ஸ் மாற்றி வச்சிருந்தாலும் இங்கே வந்து கோட் குவாலிஃபிகேஷன், கோட் கண்டக்டர்னு சொல்லி ஒரு பிமோ, அது ஒரு மாதம் செய்யணும். அப்புறம் வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கிழமை தான் செய்யலாம். அது வந்து நீங்கள் செய்கிற வேலை செய்கிற நிறுவனம் வந்து செய்து கொடுக்கும். நன்றி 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 நன்றி, கண்டிப்பாக நன்றி சகோதரி. அப்போ இது சம்பந்தமான விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள பயம் வந்து இங்கே வந்து இப்போ வந்து சாயந்தரம் 6:30. ஆனால் இங்கே வந்து வெயில் வந்து இரவு 10 மணிக்கு பிறகு தான் சூரியன் மறையும். அப்போ அதனால் வந்து இப்போ வந்து வெயிலோட தாக்கம் இன்றைக்கு வந்து இப்போ வந்து 33 டிகிரியில் இருக்குது. நான் இருக்கிற இடத்துல உடம்பெல்லாம் வேர்த்து கொண்டு தான் இருக்குது, அப்படி இருக்குது. அப்போ ஒன்று என்னன்னு சொன்னால், நிறைய உறவுகள், எங்களோட உறவுகள் எவ்வளவோ சாதிச்சு வந்திருக்கிறீங்கள். காசை கொண்டு போயிட்டு கட்டி ஏமாறாமல் நீங்கள் சொந்தமாக, வணக்கம் வணக்கம் செந்தில்குமாரி, வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்? நீங்கள் சொந்தமாக, யா ஃபைன் ஃபைன், நீங்கள் சொந்தமாக வந்து நீங்கள் வந்து எடுக்கல வந்து பஸ் இந்த கார் லைசன்ஸ் ஓட்டி எடுக்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. என்னென்னு சொன்னால் லாங்குவேஜ், அதாவது வந்து இந்த மொழியை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். After long time, yes yes, கொஞ்சம் வேலை அதிகமாகிருச்சு. மற்றது நான் ஒரு 3 வாரம் வந்து வெக்கேஷனில் இருந்ததுனால அப்போ மனைவி பிள்ளைகளோட வந்து அப்போ அவர்களையும் இருக்கத்தானே வேணும். அதனால் வந்து லைவை போடுறதை குறைச்சி கொண்டு அப்போ அதுகளில் கொஞ்சம் மினக்கிட்டதுனால நிறைய உறவுகள் வேறு இடத்துலேருந்தும் இங்கே வெக்கேஷனுக்கு நான் இருக்க ஊருக்கு வந்தவர்கள், அப்போ அவர்களையும் கூட்டிக் கொண்டு எல்லா இடமும் சுற்றி காமிச்சதுனால வந்து கொஞ்சம் நேரங்கள் போயிருச்சு. இனி வந்து தொடர்ந்து நேரம் கிடைக்கும்போது பதிவுகள் கண்டிப்பாக வரும். எல்லா விதம். நன்றி நன்றி நன்றி. யா.
அப்போ இனிமேல் வந்து தொடர்ந்து பதிவுகள் வரும். கேள்வி பதில், பொது அறிவு, விடுகதைகள், எல்லா கேள்விகளும் இனி தொடர்ந்து வந்து இருக்கும். பாருங்கள். இன்றைக்கு வந்து இந்த பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கான என்னென்னா இன்னொரு கொஞ்ச நேரம் தான், அப்புறம் எனக்கு வேலை தொடங்கிடும். அதனால் வந்து இந்த பிரான்ஸில் உள்ள உறவுகள் வந்து இந்த கார் லைசன்ஸ், பஸ் லைசன்ஸ் எடுக்கிறது, அது கொஞ்சம் என்ன சொன்னால் நிறைய பேர் வந்து பயத்தாலேயே வந்து மொழி பிரச்சனை.